ஏன்னா இந்த Bible படிக்கிறது தான் ஜீவன் சொல்லும் போது இயேசு சொன்னாரு, அது இல்ல ஜீவன், என்னை அறிந்து கொள்கிறது ஜீவன். வேதத்தின் மூலமாக தேவனை அறிந்து கொள்வது என்பது வேறு, இயேசுவின் மூலமாக தேவனை அறிந்து கொள்வது என்பது வேறு. இந்த பாவத்திலிருந்து மனுஷனை மீட்க தான் இயேசு வந்தார் நம்ம நினைக்கிறோம் பார்த்தீங்களா?
மேற்கு நோக்கி நகராதீர்கள். உங்க தரிசனம் சூரியன் உதிப்பதை பார்ப்பதா இருந்தால் நீங்கள் மேற்கு நோக்கி நடப்பதை நிறுத்த வேண்டும். நிறைய பேருக்கு தரிசனம் இருக்குது, நிறைய பேருக்கு ஆசைகள் இருக்குது, விருப்பங்கள் இருக்குது. ஆனால் அதை அடைய அவங்களால முடியல. ஏன்னு சொன்னால் அவங்க தரிசனங்களை அடைவதற்கு நேர் எதிர்பாதையிலே அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். நிறைய நேரத்தில் மக்களுடைய மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, அவங்களுடைய வழிகளை சிந்தித்து பார்க்காதது. வேதம் சொல்லுது, உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். என்ன அர்த்தம்? நீங்க நடக்க ஆரம்பிச்சிட்டீங்க, ஒரு தரிசனத்தை வச்சீங்க, அதை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிட்டீங்க. ஆனா நீங்க போகிற பாதை அதை அடைவதற்கு உதவுமா என்று எப்பாவது யோசித்திருக்கிறோமா? ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஃபிளெக்சிபிலிட்டியா யார் இருக்கிறாங்களோ அவங்க தான் சாதனைகளை செய்கிறார்கள். நிறைய நேரத்துல நாம நம்முடைய பாதைகளை நின்று விசாரிக்கிறதோடு கிடையாது. நான் செய்யற செயலையே திரும்ப திரும்ப செய்யறேன், ஆனா எனக்கு வேற ரிசல்ட் வேணும்னு எதிர்பார்க்கிறேன். உங்களுக்கு ரிசல்ட் வேற வேணும்னா நீங்க உங்கள் செயல்களை மாற்ற வேண்டும். செயல்களை மாற்றாம நான் செய்யறதையே செய்வேன், ஆனா எனக்கு வேற பலன் கிடைக்கணும்னு சொல்லி நினைக்கிறது பைத்தியக்காரத்தனம் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். Doing the same thing and expecting different result is called insane அப்படின்னு சொன்னார். ஸோ நாம் அந்த பைத்தியக்காரத்தனத்திலிருந்து விடுதலையாக முயற்சி பண்ணணும். நிறைய பேருடைய பிரச்சனையை நான் பார்க்குறேன். அவங்க தாங்கள் போகிற பாதையில அல்லது அவங்க செய்கிற செயல்ல ரிசல்ட் கிடைக்கல, ஆனால் தொடர்ந்து அதே செயல்களை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அந்த செயல்களை மாற்றி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு வளைவு தன்மை கூட நமக்கு இல்லை. வணங்கா கழுத்துள்ளவர்களாக, ஸ்டிஃப் நெக்கடாக நாம் இருக்கக்கூடாது. நமக்கு எந்த அளவுக்கு வளைந்து கொடுக்கிற தன்மை இருக்கிறதோ அந்த அளவுதான் நம்முடைய பாதைகளை மாற்றி மாற்றி நம்முடைய இலக்குகளை போய் நாம் அடைவோம். நாம் எங்கேயாவது தவறிட்டோம்னா அது தவறு கிடையாது, ஆனா தவறுகளிலிருந்து திரும்பாதது தான் தவறு. ஆண்டவர் வழியெங்கிலும் யூட்டர்ன் போர்ட்ஸ் வச்சிருக்கிறார். நம்ம எவ்வளவு தூரம் தவறி போயிருந்தாலும் அங்க நின்று பார்த்தோம்னா திரும்பி கொள்ளலாம். எப்ப வேணா மனம் திரும்பலாம், எப்ப வேணா திரும்பலாம். உங்கள் பாதைகளை திருப்பிக் கொள்ளுங்கள். நீங்கள் மேற்கு நோக்கி நகருவதாயிருந்தால் நின்று விசாரித்து கிழக்கு பக்கமாய் திரும்புங்கள். சூரியன் உங்கள் வாழ்க்கையில் உதிப்பதை நீங்கள் பார்க்கலாம்.